கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேதத்தில் முதன் முதலாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய், அவர் உன் தலையை நசுக்குவார் என்றார் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. இப்போது இந்த இடத்துல ஸ்திரீயின் வித்து அப்படின்னு சொல்லப்பட்டது நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். அதே மாதிரி அந்த வேத வசனம், அந்த தீர்க்க தரிசனம் சரியாக எங்கே நிறைவேறுது அப்படின்னு பார்த்தோம்னா, கிபி முப்பத்தி மூணில் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய அந்த சிலுவை மரணத்தின் போது, அவர் சிலுவையில் தொங்குகிற போது அவருடைய குதிகாலில் ஆணிகளால் அறையப்பட்டதை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே வாசிக்கிறோம். நமது ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் மூலமாய் நமக்கு அது உருவமாக அங்கே காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இந்த காரியம்தான் வேதத்தில் முதன் முதலாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இது சரியாக நான்காயிரத்தி அறுநூறு வருடங்கள் கழித்து அது நிறைவேறுகிறது. சரி, இந்த காரியத்திலே எப்படி சாத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய காலை நசுக்குகிறான் என்றால், அவனால் அவரை ஜெயிக்க முடியவில்லை. அதனால் அவரை காயப்படுத்த முயற்சி செய்து அது நிமித்தம் நம்மை மீட்பதற்காக கிறிஸ்துவானவர் அங்கே சிலுவையில் அறையப்பட்டதன் அந்த காரணத்தினால் அவருடைய காலிலே அங்கே ஆணிகள் அடிக்கப்படுகிறது. அதே மாதிரி அவர் உன் தலையை நசுக்குவார் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. தலையை எப்பொழுது நசுக்குகிறார் என்று பார்த்தோமானால், அவர் அவருடைய சிலுவை மரணத்தின் மூலம் நம்மையெல்லாம் ரட்சிப்பதற்கான அந்த காரியத்தை செய்து முடித்தபோது சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டாயிற்று. இப்பொழுது அவனுடைய வால் பகுதி தான் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதையே நம்மால் தாங்க முடியவில்லை. அப்படி இருக்கும்போது வேதத்திலே சொல்லப்பட்ட அந்த முதல் தீர்க்க தரிசனமானது, தேவனால் சொல்லப்பட்ட அந்த முதல் தீர்க்க தரிசனமானது நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் சிலுவை மரணத்தின் போது அவரது கால்களில் அறையப்பட்ட அந்த ஆணி மூலம் சாத்தான் அவரது குதிகாலை நசுக்கியிருக்கிறான். அதே மாதிரி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை ரட்சிப்பதற்காக சிலுவையிலே மரித்ததன் மூலம் அவர் சாத்தானுடைய தலையை நசுக்கியிருக்கிறார். இதிலே கூட நாம் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை குறித்து மூன்றாவது அதிகாரம் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளாமல், ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த தேவன் என்கிற பதத்திற்கு ஏலோகிம் என்று எபிரேய பதம் உள்ளது. ஏலோகிம் என்றால் ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் என்று அர்த்தமாகிறது. அப்படி இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் பிரசன்னம் புதிய ஏற்பாட்டில் மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் நிறைந்திருக்கிறது. அதே ரெண்டாவது அதிகாரத்திலே, ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்திலே மனிதனை படைக்கும்போது கூட பிதாவாகிய தேவன் என்ன சொல்கிறார் என்று கவனித்து போன பார்த்தோமானால், இந்த மனுஷனை நம்மை போல் உருவாக்குவோம், நம்முடைய ரூபத்தின்படியேயும் நம்முடைய சாயலின்படியேயும் இவனை உருவாக்குவோம் என்று சொல்கிறார். அதனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்ட முதல் தீர்க்க தரிசனம் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.